என் என் பெயர் பிரபாகரன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க மாநில அமைப்பு செயலாளர். தமிழக அரசு ஒவ்வொரு முறையும் மக்களை தேடி மனுக்கள் வாங்குறாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் மக்களோட நிகழ்ச்சியில வந்து ஒரு மனு கொடுத்தோம். இந்த மாதிரி கருமத்தம்பட்டி நாலு ரோட்ல என்க்ரோச்மெண்ட் இருக்கு, இது வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டும் நீதிமன்ற அவமதிகளுக்கும் திறந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த நடவடிக்கையும் இல்லை. இது வரைக்கும் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு விபத்துகள் ஏற்பட்டு பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையும் கூட இந்த அரசு கிட்ட ஆட்சி வந்ததிலிருந்து மனு கொடுத்துட்டே இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நீதிமன்ற உத்தரவிட்டும் அது மீதும் நடவடிக்கை இல்லை. ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து மனுக்கள் மட்டும் கொடுக்குறோம். மனு என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கிற கீழ்மட்ட அதிகாரிகள் வந்து மனு ஏற்கப்படுகிறது, நிராகரிக்கப்படுகிறோட முடிச்சிருக்காங்க. அந்தந்த பிரச்சனை அப்பப்போ தீர்க்காதனால தொடர்ந்து மனுக்கள் குவிஞ்சிட்டே இருக்கு. சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜமாவந்தியில ஒரு மனு கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி முதல்வர் வந்து அது நகராட்சி அலுவலகத்தில் இதே போல ஒரு மனுக்கள் கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சிக்கு மனு கொடுத்தோம். தொடர்ந்து மனுக்கள் மட்டும் தான் கொடுக்குற முடியும். அந்த பிரச்சனை தீர்வு இன்னைக்கு வரை கிடைக்கல. உடனடியாக அந்த பிரச்சனை முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த உடனே பிரச்சனைகள் தீர்க்க அதிகாரிகள் உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.